தாம்பரம் செங்கோட்டை இடையே இயக்கப்பட்டு வரும் அதிவிரைவு ரயிலுக்கு மானாமதுரை சந்திப்பில் நிறுத்தம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மதுரை கோட்டம் துவங்கி இருக்கின்றது. இந்த புதிய நிறுத்தத்தை பரிந்துரை செய்ய போவதாக மதுரை கோட்ட மேலாளர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். மற்றும் ஈரோடு நாக்பூர் இடையே சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இது தவிர ரயில்வே தேர்வுகளை முன்னிட்டு திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையே சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Two zero six eight three two zero six eight four என்ற எண்ணில் தாம்பரம் செங்கோட்டை தாம்பரம் இடையே வாரம் மும்முறை அதிவிரைவு ரயில் சேவையானது ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் மூன்று முக்கிய பகுதிகளிலிருந்து சென்னைக்கு ரயிலே இல்லாத காரணத்தினால் அதை இணைக்கும் வகையில் இந்த ஒரு ரயில் சேவையானது அப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்ட நாளிலிருந்து செங்கல்பட்டு, மானாமதுரை போன்ற முக்கிய சந்திப்பு நிலையங்களிலும் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் கிடையாது. அதே போல முக்கியமான நிலையங்களான சிதம்பரம், சிவகங்கை, சாத்தூர், கோவில்பட்டி போன்ற நிலையங்களிலும் நிறுத்தம் கிடையாது. சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ரயிலான தற்போது வாரம் மும்முறை ரயிலாக தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. சிவகங்கை மாவட்டத்திலேயே இந்த ரயிலுக்கு காரைக்குடி சந்திப்பில் மட்டும்தான் இந்த ரயிலுக்கு நிறுத்தமானது வழங்கி இருந்தாங்க. சிவகங்கை, மானாமதுரை ஆகிய இரண்டு நிலையங்களிலுமே இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்படவில்லை. காரைக்குடியிலிருந்து அருப்புக்கோட்டை வரை சுமார் நூற்றி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இடைப்பட்டுள்ள எந்த ஒரு நிலையத்திலும் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் கிடையாது. ஆனால் இந்த ரயில் சேவை துவங்கிய நாளிலிருந்தே இந்த ரயிலானது ஒரு நிமிடமாவது மானாமதுரை சந்திப்பில் நின்றுதான் செல்லும். ஏனென்றால் மானாமதுரை சந்திப்பில் இந்த ரயிலுக்கு ஆபரேஷனல் ஹால்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ரயில்வே சார்ந்த பணிகளுக்கான ஒரு நிறுத்தம். இந்த ரயில் பயணிகள் ஏறுவதற்கோ இறங்குவதற்கோ அனுமதி கிடையாது, முன்பதிவுகளும் கிடையாது. இந்த முறையில் தான் இந்த ரயிலானது தற்போது மானாமதுரை சந்திப்பில் இரு மார்க்கத்திலும் ஒரு நிமிடமானது நின்று சென்று கொண்டிருக்கின்றது. மானாமதுரை செல்லக்கூடிய பயணிகள் அருப்புக்கோட்டை வரை முன்பதிவு செய்து மானாமதுரையில் இறங்கி சென்று வருகின்றார்கள். இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் இந்த ரயிலுக்கு கூடுதலாக ஒரே ஒரு நிறுத்தம் மட்டுமே திருநெல்வேலி தென்காசி வழித்தடத்தில் கல்லிடைக்குறிச்சி அப்படிங்கிற ரயில் நிலையத்திற்கு மட்டும் வழங்கினாங்க. இந்நிலையில தான் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மானாமதுரை சந்திப்பு நிலையத்தில் ஒரு பாதுகாப்பு உரையாடல் நிகழ்ச்சியானது மதுரை கோட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் மதுரை கோட்ட மேலாளர் ஸ்ரீவாத்சா அவர்கள் கலந்து கொண்டார். அப்போதுதான் இது தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். தாம்பரம் செங்கோட்டையில் இயக்கப்பட்டு வரும் வாரம் மும்முறை ரயிலுக்கு புதிய நிறுத்தமாக மானாமதுரை சந்திப்பில் நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியத்திடம் பரிந்துரை செய்ய போவதாக தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு ரயில்வே கோட்டங்களுக்கு உட்பட்டுள்ள பகுதியில் நிறுத்தம் வழங்குவதற்கு அந்தந்த ரயில்வே கோட்டங்கள் ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்யும். ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கிய பிறகு அதற்கான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. அதன் அடிப்படையில் தான் மிக விரைவில் இந்த ஒரு பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்ப போவதாக மதுரை கோட்ட மேலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மானாமதுரை சந்திப்பு என்பது இந்த வழித்தடத்திலேயே முக்கியமான ஒரு சந்திப்பு ரயில் நிலையம். இங்கு இறங்கினால் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு செல்வது மிகவும் எளிது. அதே போலவே சிவகங்கைக்கு வருவதற்கும் மிகவும் ஒரு எளிமையான ஒரு ரயில் நிலையம் தான் இந்த மானாமதுரை சந்திப்பு நிலையம். இந்த சந்திப்பில் நிற்காமல் செல்லும் ஒரே ஒரு ரயில் இந்த தாம்பரம் செங்கோட்டை ரயில் தான். தற்போது இந்த ரயிலுக்கும் நிறுத்தம் வழங்குவதற்கு பரிந்துரை அனுப்ப போவதாக மதுரை கோட்டம் அறிவித்திருக்கின்றது.
எனவே மிக விரைவில் தாம்பரம் செங்கோட்டை அதிவிரைவு ரயிலுக்கு மானாமதுரை சந்திப்பில் நிறுத்தம் வழங்குவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. மதுரை கோட்டத்தின் சார்பாக பரிந்துரை அனுப்பிய பிறகு ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கப்படும். இதே போலவே ஈரோடு நாக்பூர் இடையே சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number zero six one six three zero six one six four Erode Nagpur Erode special. இந்த சிறப்பு ரயிலானது நாளை நவம்பர் இருபத்தி மூன்று சனிக்கிழமை மாலை மூன்று ஐந்து மணிக்கு ஈரோட்டில் புறப்பட்டு நாக்பூருக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர இருக்கின்றது. மறு மார்க்கத்தில் நாக்பூரிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு நாக்பூரில் புறப்படும் சிறப்பு ரயில் ஈரோட்டிற்கு மறுநாள் வியாழன் இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலானது ஈரோட்டிலிருந்து சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர், சூலூர்பேட்டா, கூடூர், நெல்லூர், ஒங்கோல், விஜயவாடா, வாரங்கல், பாலார்ஷா ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலில் ஆறு ஸ்லீப்பர், ஒரு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர் பெட்டிகளுடன் மொத்தமாக ஒன்பது பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கேரள மாநிலத்தில் திருவனந்தபுரம், கொல்லம் பகுதிகளில் நடைபெறும் ரயில்வே தேர்வுகள், அதாவது ஆர்ஆர்பி தேர்வுகளை முன்னிட்டு திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையே சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையே ஐந்து நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six zero six five zero six zero six six Thiruvananthapuram Nagercoil Thiruvananthapuram special. திருவனந்தபுரத்திலிருந்து November இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை ஞாயிறு முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு திருவனந்தபுரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் நாகர்கோவிலுக்கு இரவு பத்து நாற்பது மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பது வரை திங்கள் முதல் வெள்ளி வரை அதிகாலை இரண்டு மணிக்கு நாகர்கோவில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவனந்தபுரத்திற்கு அதிகாலை மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். திருவனந்தபுரம் மங்களூர் இடையே இயக்கப்பட்டு வரும் எர்நாடு எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயிலானது ஐந்து நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. திருவனந்தபுரத்திலிருந்து இந்த சிறப்பு ரயிலானது நெய்யட்டின்கரா, பாறசாலா, குளித்துறை, இரணியல், நாகர்கோவில் டவுன் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. பொதுமக்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.